வணக்கம் நண்பா நண்பிகளே, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது Trending Infos தமிழ். இன்னைக்கு டேட் என்ன? நவம்பர் 26. எல்லாரும் காலையில எந்திரிச்சு வேலைக்கு போக, படிக்க போக ரெடியாக இருப்பீங்க. ஆனா இந்த நவம்பர் 26 உலக வரலாற்றிலும் இந்திய வரலாற்றிலும் நிறைய முக்கியமான சில கவலை தரும் நிகழ்வுகளும் நடந்திருக்கு. இந்த தேதியில நம்ம தமிழ்நாட்டுல, இந்தியால, உலகத்துல என்னென்ன ட்ரெண்டிங்கான விஷயங்கள் நடந்துச்சுன்னு ஒரு மினி ரீகேப் பார்க்கலாமாங்க. செக்மெண்ட் 1, இந்திய வரலாறு, மறக்க முடியாத துயர நாள், 26/11. ஃபர்ஸ்ட், இந்திய வரலாற்றுல இந்த நவம்பர் 26 நம்மளால ஒருபோதும் மறக்க முடியாது. 2008 நவம்பர் 26 இந்தியாவை உலுக்கிய மும்பை தீவிரவாத தாக்குதல் 26/11 நடந்த நாள் இது. பாகிஸ்தானை சேர்ந்த லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதிகள் 10 பேர் கடல் வழியா மும்பைக்குள்ள வந்து சுமார் 4 நாட்கள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினாங்க. Taj Mahal palace hotel, Trident hotel, Chhatrapati Shivaji ரயில் நிலையம், நாரிமன் ஹவுஸ் உட்பட கிட்டத்தட்ட 12 முக்கிய இடங்கள்ல ஒரே நேரத்துல துப்பாக்கிச் சூடும் குண்டுவெடிப்புகளும் நடந்தது. இந்த கொடூரமான தாக்குதல்ல நம்ம ராணுவ வீரர்கள், காவலர்கள் உட்பட சுமார் 166 பேர் உயிரிழந்தாங்க. நூற்றுக்கணக்கானோர் படுகாயம் அடைஞ்சாங்க. இந்த நிகழ்வு இந்தியாவோட பாதுகாப்பு வரலாற்றுல ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. இந்த துயர நிகழ்வுல உயிர் தியாகம் செஞ்ச வீரர்களுக்கும் இன்னுயிரி இழந்த மக்களுக்கும் நாம இன்னைக்கு அஞ்சலி செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். செக்மெண்ட் 2, இந்திய வரலாறு, பெருமை மிகு நாட்கள். இதே நவம்பர் 26ல இந்தியாவுல ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பெருமைமிகு நிகழ்வுகளும் நடந்திருக்கு. ஒன்னு, அரசியல் அமைப்பு தினம், கான்ஸ்டிடியூஷன் டே. நவம்பர் 26 1949 அன்னைய தினம்தான் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை டாக்டர் BR Ambedkar தலைமையிலான வரைவு குழுவால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டது. அதனால்தான் இந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் சம்விதான் திவாஸ் அல்லது அரசியலமைப்பு தினமாக கொண்டாடப்படுது. இது நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26 2050. ஆனால் இந்த அடிப்படை சட்டம் பிறந்த நாள் இந்த நவம்பர் 26 தான். ரெண்டாவது, தேசிய பால் தினம், நேஷனல் மில்க் டே. நவம்பர் 26 1921 இந்தியாவோட வெண்மை புரட்சியின் தந்தையான டாக்டர் வர்கீஸ் குரியன் பிறந்த தினம் இன்று. அவரோட மகத்தான சேவையை கௌரவிக்கும் விதமா அவருடைய பிறந்த நாளான நவம்பர் 26 தேசிய பால் தினமாக, நேஷனல் மில்க் டேவாக 2014ஆம் வருஷத்துல இருந்து நாம கொண்டாடிட்டு இருக்கோம். இவரோட முயற்சியால தான் இந்தியா இன்னைக்கு உலகிலேயே மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக இருக்கு. டாக்டர் குரியன் உண்மையிலேயே நம் நாட்டிற்காக கலக்கிட்டார். செக்மெண்ட் 3, உலக வரலாறு, புதையலும் சினிமாவும். இப்ப கொஞ்சம் உலக வரலாற்றை திரும்பி பார்க்கலாம். இங்கேயும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு. 1, துட்டன்காமன் மன்னரின் கல்லறை திறப்பு. நவம்பர் 26 1922. உலகமே பிரமிச்சு பார்க்கிற ஒரு சம்பவம் இந்த நாள்ல தான் நடந்தது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களான ஹோவார்ட் கார்ட்டர் மற்றும் லார்ட் கார்னார்வான் ஆகியோர் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளுக்கு மேலாக யாருமே நுழையாத எகிப்திய மன்னர் துட்டன்காமனின் கல்லறையின் பிரதான அறைக்குள் நுழைந்த நாள் இது. கல்லறை உள்ள தங்கம், நகைகள், கலைப்பொருட்கள்னு அப்படியே பாதுகாக்கப்பட்டிருந்ததை பார்த்துட்டு உலகமே ஆச்சரியத்துல மூழ்கி போச்சு. ரெண்டாவது, காசாபிளாங்கா திரைப்படம் வெளியானது.
நவம்பர் 26, 1942 ஹாலிவுட் சினிமாவின் கிளாசிக் திரைப்படங்களில் ஒன்றான காசாபிளாங்கா வெளியானது. ஹம்ஃப்ரி போகாட், இங்கிரிட் பெர்க்மன் நடிச்ச இந்த சூப்பர் ஹிட் படம் 3 ஆஸ்கர் விருதுகளை அள்ளிட்டு இன்று வரை சினிமா ரசிகர்கள் மனசுல ஒரு ட்ரெண்டிங்கான இடத்தை பிடிச்சிருக்கு. சோ நண்பா, நவம்பர் 26ங்கிறது ஒரு பக்கம் நம் தேசத்துக்கான துயரத்தையும் இன்னொரு பக்கம் ஜனநாயகத்தின் அடித்தளத்தையும் உலகத்துக்கான ஆச்சரிய புதையலையும் கொடுத்த ஒரு நாள். உங்களுக்கோ இல்ல உங்க குடும்பத்துல யாருக்காவது இந்த நவம்பர் 26ல வேற ஏதாவது முக்கியமான நிகழ்வுகள் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Trending Infos தமிழ் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.